இன்னொரு பக்கம் நீங்களே அவரை முதல் முதலமைச்சர் ஆக்கிட்டு நீங்களே இப்படி பேசலாமா, அவர் வந்து ஊழல் பேர் வழின்னு சொல்லலாமா? அந்த அசிஸ்டன்ட் மகாலிங்கம் சார் இருக்காருல்ல, மகாலிங்கம் சார்கிட்ட சொல்லி ஃபார்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்ன உடனே சரின்னு மகாலிங்கம் ஃபார் எம்ஜிஆர்னு போட்டு கையெழுத்து போட்டு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. திருச்சியில வந்து கல்லூரி மாணவர்கள் ஒரு பேரணி எதிர்ப்பு ஊர்வலம் நடத்துறாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, ஏ ஒரு ஊர்வலம் ஒரு போராட்டம்னா ஒரு கொடி இருக்கணும்ல, என்ன பண்றது அப்படின்னும் போது இந்த திமுக கொடியை எப்படி எடுத்து எடுத்துக்கிட்டு போறது? அண்ணா திமுக கொடியை முதல்ல உருவாக்கியவர் ஒரு காங்கிரஸ் தொண்டர். நம்ம வந்து மூகாவை எதிர்த்து க கலைஞரை எதிர்த்து ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், ஆஹ் அதை வந்து நம்ம பெரிய கட்சியா கொண்டு வரணும் அப்படியெல்லாம் நினைக்கல. அவருக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி ஒரு எதிர்ப்பை காட்ட வேண்டும். ஏன்னா தொடர்ந்து அவர் நமக்கு வந்து ஆஹ் நம்மை மறுத்து மறுத்து காரியங்கள் செய்துகிட்டே இருக்காரு, நம்ம வந்து மதிக்க மாட்டேன்றாங்க கட்சியில, அப்படித்தான் நினைச்சிட்டு இருந்தார். ஆனா ஜனங்கள் என்ன பண்ணாங்க, அந்த கூட்டம் கூட்டமாக வந்தவங்க கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க. இதுல ஏற்கனவே மன்றத்துக்கு வேற தாமரை கொடி ஏத்துனாங்க, அதை தயார் பண்ணாங்கன்னு நான் சொன்னேன்ல. அப்போ என்ன செய்யறாங்க, அந்த தாமரையத்தான் ஒரு கொடியில வரைஞ்சு அந்த கொடியை ஏற்ற வேண்டும் நம்ம எம்ஜிஆர் மன்றத்துக்குன்னு அப்படி பிளான் பண்ணிருந்தோம். ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அவங்க பாட்டுக்கு அந்த தாமரை கொடிய ஏற்ற தொடங்கிட்டாங்க. இது தவிர என்ன செய்யறாங்க, karunanidhi தரப்பினருக்கும் எம்ஜிஆர் தரப்பினருக்கும் ஒரு போராட்டம் வெடிக்குது. திமுக கொடியை வெட்டி சாய்க்கிறாங்க, அந்த இடத்துல அந்த தாமரை கொடியை ஏத்துறாங்க. அந்த ரோட்ல போற காரு வண்டி எல்லாத்தையும் நிறுத்தி அந்த கண்ணாடியில எம்ஜிஆர் வாழ்கன்னு எழுதுறது. எம்ஜிஆர் வாழ்க அப்படின்னு உடனே உள்ள இருக்கிறவங்களும் அந்த பஸ்ஸுக்குள்ள காருக்குள்ள இருக்கிறவங்களும் எம்ஜிஆர் வாழ்கன்னு சொல்லணும், சொன்னாதான் அந்த காரை போக விடுவாங்க. இதுக்கிடையில க கலைஞர் என்ன பண்றாரு, போலீஸை ஏவி இந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் ரவுடிஸ்ன்னு சொல்லி எல்லாரையும் அடிச்சு உதைச்சு தூக்கி உள்ள போடுங்கன்றாரு. அது ஒரு பக்கம் அடி உத வேற ஒரு பக்கம் நடக்குது. உளுந்தூர்பேட்டைன்னு நினைக்கிறேன், அந்த பகுதியை சேர்ந்த இஸ்மாயில்னு ஒரு எம்ஜிஆர் ரசிகர் என்ன பண்றாரு, தீக்குளிச்சே செத்து போயிடுறாரு. அப்போ வந்து சத்யவாணி முத்து அம்மையார், நாஞ்சில் மனோகரன், கே ஏ கிருஷ்ணசாமி, மதியழகன் இவங்கெல்லாம் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வேண்டாம், நம்ம வந்து அவரை வெளியேற்ற வேண்டாம், அதனால பிரச்சனை வரும் அப்படின்ட்டு அவர் என்ன சொல்றாரு, நாஞ்சில் மனோகரன் என்ன சொல்றாரு, அவரை வெளியேற்றினோம்னா நமக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனையே வரும், மத்திய அரசு வந்து எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கு, அது நம்முடைய ஆட்சியை வந்து கவிழ்த்தாலும் கவிழ்த்து விடும், அதனால வந்து நம்ம இது பண்ண வேண்டாம் அப்படின்றாங்க.
அடுத்து வந்து சத்தியவாணி முத்து அம்மையார் என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜிஆர் என்பவர் ரெண்டாயிரம் வாட்ஸ் பவர் உள்ள வோல்ட் பவர் உள்ள மின்சாரம், அவரை தொட்டா நம்ம கருகி போயிருவோம், நமக்கு வந்து தோல்விதான் கிடைக்கும், அதனால வந்து அப்பேற்பட்ட ஒரு மின்சாரம், அவ்வளவு பவர்ஃபுல் பர்சன், ரெண்டாயிரம் வோல்ட்னா பாத்துக்கங்க, அவரை வந்து தொடவே கூடாது, நம்ம கட்சியை விட்டு வெளியேற்றவே கூடாது அப்படின்னு சத்தியவாணி முத்து அம்மா சொல்றாங்க. ஆனா இதை இல்லை எதையுமே கலைஞரோ அல்லது நாவலரோ அன்பழகன் அவரோ யாருமே கேட்கிற மாதிரி இல்லை. அவங்க எல்லாருமே ஒரே முடிவு, வெளியேற்றிடுவோம் அப்படின்னு. ஆனா திரும்ப திரும்ப இவங்கள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்லும் போது கலைஞர் என்ன நினைக்க சொல்றாரு, சரி அவரை வந்து வருத்தம் தெரிவிக்க சொல்லுங்க, நான் வந்து பொது இடங்கள்ல பொதுமக்கள் முன்னாடி கட்சி விவகாரங்களை இல்ல நான் கணக்கு கேட்பேன்றத வந்து பேசுனது தவறு, அதனால நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், வருத்தம் தெரிவிக்க சொல்லுங்க அப்படின்றார். ஏன்னா கலைஞருக்கு வந்து எம்ஜிஆர் அனுப்புறதுல ஒரு பத்து பர்சன்ட் ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா நாவலர் அன்பழகன் போன்றோர் வந்து கண்டிப்பா சினிமாக்காரனை அனுப்பிடணும், அவர் இருந்தா வந்து கலைஞருக்கும் அவருக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருக்கும், அது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எம்ஜிஆரும் மாறனும் தான் பேசுறாங்க. பேசி நம்ம வந்து நீங்க ஒரு வருத்தம் மட்டும் தெரிவிச்சு ஒரு லெட்டர் கொடுங்க, என்ன இருந்தாலும் நீங்க வந்து பப்ளிக்ல பேசிட்டீங்கல்ல, அதனாலதான் கட்சிக்காரங்கெல்லாம் ரொம்ப கோவப்படுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க, மாமா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இவர் ஆரம்பிச்சு வச்ச அந்த கலைஞரை முதலமைச்சர் ஆக்கி வச்சவரு திரும்ப இவரே இந்த கட்சிக்கு வந்து ரொம்ப இடையூறு செய்யற மாதிரி இருக்குது இவருடைய பேச்சுன்னு கலைஞர் வருத்தப்படுறாருன்ட்டு மாறன் நிறைய எடுத்து சொல்றாரு. எம்ஜிஆரும் சரி, நம்ம வந்து இதுக்காக இந்த கட்சிக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கோம், எவ்வளவு இந்த கட்சியை நம்ம நேசிச்சிருக்கோம், அப்படி இருக்கும்போது இந்த கட்சிக்கு வந்து நம்மளால ஒரு குந்தகம் ஏற்படக்கூடாது, நம்ம வந்து இந்த கட்சியை பற்றி அப்படி அஹ் அவதூறு பேசியதாக ஒரு வரலாற்றில் இடம்பெறக்கூடாது, இப்படியெல்லாம் எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் ரிப்பெண்ட் பண்றாரு, கொஞ்சம் வருத்தப்படுறாரு, வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறார். நினைக்கும் போது இன்னும் சிலர் சொல்றாங்க அவர்கிட்ட, ஏங்க பெரியார்கிட்ட இருந்து அண்ணா பிரிஞ்சு வரலையா, பிரிஞ்சு வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு பெரியார் கட்சி என்ன அழிஞ்சா போச்சு, அதுவும் இருக்குது, பெரியாருடைய ஆசையோட அண்ணாவும் திமுகவை நல்லா நடத்தினாரு, இன்றைக்கு திமுகவில் கலைஞர் முதல்வராக இருக்கிறார், இந்த கட்சியும் வளருது, அந்த கட்சியும் சிறப்பாகத்தானே இருக்குது, அது சமூக விடுதலைக்கு போராடுது, இது அரசியல் ரீதியாக இறங்கி செயல்படுது, இரண்டுமே அதன் அதன் கொள்கைகளில் நல்லா செயல்பட்டுக்கிட்டு தானே இருக்காங்க, அதனால கட்சியை விட்டு வெளியே வர்றது ஒண்ணும் தப்பு இல்லை, அது நீங்க வந்து ஒரு நல்ல காஸ், நல்ல ஒரு காரணம் சொல்லி வர்றீங்க, சோ it's good அப்படின்லாம் எம்ஜிஆருக்கும் ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நீங்களே அவரை முதல் முதலமைச்சர் ஆக்கிட்டு நீங்களே இப்படி பேசலாமா, அவர் வந்து ஊழல் பேர் வழின்னு சொல்லலாமா அப்படின்னு இப்படி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆயிருக்குது தியேட்டர்ல, புது படம். அப்போ அங்க வந்து எம்ஜிஆருடைய ரசிகர்கள்லாம் கூடி எப்பவும் அந்த ஃபர்ஸ்ட் டே ரிலீஸ் ஷோ எல்லாம் நல்லா பிரமாதமா நடக்கும்ல, அப்படி நடக்கிற நேரத்துல எம்ஜிஆர் அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்றம். அப்போ எந்த சிங்கப்பூர், மலேசியா எல்லா இடத்துலயும் எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் இருந்தது தானே, இப்பவும் இருக்குது. இப்பவும் லண்டன் எம்ஜிஆர் உலக பேரவை, பிரான்ஸ் எம்ஜிஆர் உலக பேரவை அப்படின்ட்டு அந்த எம்ஜிஆர் உலக பேரவை வந்து ஒவ்வொரு நாட்டிலையும், லண்டன்ல இருக்கு, பிரான்ஸ்ல இருக்கு, அரேபியாவில இருக்கு, சிங்கப்பூர்ல இருக்கு, மலேசியால இருக்கு, நிறைய நாடுகள்ல இருக்கு. அதே மாதிரி அப்ப அது வந்து ரசிகர் மன்றம்ன்ற பேர்ல இருந்துச்சு. இப்ப எம்ஜிஆர் உலக பேரவைன்னு வச்சிருக்காங்க. அந்த ரசிகர் மன்றங்களுக்கெல்லாம் ஒன் ஒருங்கிணைத்து அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்றம்னு ஒண்ணு இருந்தது. அதனுடைய தலைவர் முசிறி புத்தன். அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் என்ன பண்றாரு, அந்த தியேட்டர் வாசல்ல வந்து டிக்கெட் கொடுக்க வைக்க அந்த ஒரு உற்சாக கொண்டாட்டத்துல இருக்காங்க. இருக்கும்போது சில திமுக ஆதரவாளர்கள் வந்து அவரை அடிச்சு போட்டுறாங்க. அந்த ரசிகர்கள் எல்லாரையுமே அடிக்கிறாங்க, கைகளை பாகி அடிக்கிறாங்க. அடிக்கும் போது இவருக்கு பயங்கரமா மண்டை உடைஞ்சு ரத்தம் வருது. இவர் அப்படியே ஓடி வந்துடுறாரு எம்ஜிஆர் கிட்ட, அண்ணே இப்படி அடிக்கிறாங்கன்னேன்ட்டு. அதாவது தமிழ்நாடு பூரா அந்த அடிதடி நடக்கு நடக்குது. அஹ் போலீஸ்காரங்க வேற எம்ஜிஆர் ரசிகர்களை அடிக்கிறாங்க, திமுக காரங்க வேற எம்ஜிஆர் ரசிகர்களை அடிக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் எம்ஜிஆர் ரசிகர்களை அடி வாங்கிட்டு ஆனா நிக்கிறாங்க, களத்துல வந்து நிக்கிறாங்க, பயந்து ஓடல. அதுக்கு காரணம் வந்து எப்பவுமே ஒரு போராட்டம்ன்றது ஒரே நாள்ல வந்துடாது. அவங்களுக்கு ரொம்ப நாளா மனசுக்குள்ள வந்து ஒரு அழுத்தம், ஒரு ஒடுக்குமுறை அவங்க அனுபவிச்சிருக்காங்க. கலைஞர் வந்து சரியில்லை, எம்ஜிஆருக்கு வந்து ஒரு நல்ல மரியாதை கொடுக்கல வைக்கல அப்படின்ற ஒரு வேதனை அவங்களுக்கு வந்து ரொம்ப வெளிப்படையாக பேசாவிட்டாலும் இருந்த காரணத்தினாலதான் இப்படி சொன்ன உடனே பெரிய அடிதடிகள் வரும்போது அவங்க எதிர்த்து நிக்கிறாங்க. சரி, நமக்கு என்ன இது எம்ஜிஆர் கலைஞர் பிரச்சனை, இது வந்து அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இன்னைக்கு அடிச்சுக்கிறவாங்க நாளைக்கு சேர்ந்துக்கிருவாங்க அப்படின்ட்டு யாருமே அது அவங்க பிரச்சனைன்னு நினைக்கல, தங்களுடைய பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி அடிபட்டு ஓடியாந்த உடனே எம்ஜிஆருக்கு வந்து ரசிகர்கள் மேல கை வச்சா ரொம்ப கோபம். அவர் தன்னுடைய உயிரா மதிக்கிறது ரசிகர்களை. போலீஸ்கார் மேல கை ரசிகர் அடிச்சா கூட அவர் அடிச்சிருவார். உன்னைய கூட்டத்தை ஒழுங்கு பண்ணதான் நிறுத்தி இருக்கு, நீ என்ன ரசிகர்களை அடிக்கிற, அவங்கள என்னைய பார்க்க விடு அப்படின்றவாரு. ரசிகர்கள் மேல மட்டும் யாராவது கை வச்சா எம்ஜிஆருக்கு பழியா கோபம் வரும், கை நீட்டி இவரே அடிச்சிருவார். அப்ப இந்த மாதிரி ரத்தத்தோட வந்து நிக்கவும் எம்ஜிஆர் வந்து வெகுண்டு எழுந்துட்டார். ஒரு வேலையும் கிடையாது, நோ காம்ப்ரமைஸ், உன் வழியை நீ பாத்துக்க, என் வழியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு எந்திரிச்சிட்டாரு. முரசொலி மாறனுக்கு ரொம்ப வருத்தம். நம்ம எவ்வளவு சமாதானமா பேசி இருக்கிற நேரத்துல அதுல என்ன பியூட்டினா, அதுக்கு பிறகு தெரியுது கலைஞருக்கு வேண்டியவர் நீலநாராயணன் என்பவர் தான் ஆட்களை அனுப்பி அந்த தியேட்டர் வாசல்ல கலகம் பண்ணது. கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்க கூடாதா? இங்க சமாதானம் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே அங்க போய் அடிக்கிறது. அவன் இந்த வந்து நின்னுட்டான்ல ரத்தத்தோட வந்து நிக்கவும் இவர் தான் இறக்கப்பட்டவர்னு தெரியும், ஏற்கனவே தெரியும் இவர் ரொம்ப இறக்கப்பட்டவர்னு. அதுல வேற தன்னுடைய ரசிகர் தன்னுடைய ரசிகர் மன்ற தலைவன், இன்னொன்னு மாற்றுத்திறனாளி, நடக்க முடியாதவர், அவரை போய் அடிச்சா அவர் எங்க எந்திரிச்சு ஓடுவாரா?
அவர் அடியை வாங்கிட்டு அந்த இடத்துலயே தானே இருக்கணும். அப்படிப்பட்டவர் அப்படி அடிச்சுட்டாங்களேன்ட்டு எம்ஜிஆருக்கு வந்து கோபம் கொந்தளிச்சு போய் முடியவே முடியாது அப்படின்ட்டார். இனி சமாதானம் சமரசம்ன்ற பேச்சுக்கோ வருத்தம் தெரிவிக்கிறதுக்கோ எதுக்குமே இடமே இல்லை அப்படின்ட்டார். இந்த நிலைமையில ஆஹ் திமுகவிலிருந்து முழுவதுமாக எம்ஜிஆர் வெளியேறிவிட்டார், வெளியேற்றப்பட்டார். அந்த பிறகு ஒரு சமரசம் எல்லாம் நடத்துவோம்ன்றதுக்கு கூட இடமில்லாம ஆஹ் நடந்துருச்சு. இப்போ வந்து எல்லாரும் சேர்ந்து அவரை கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லும் போது இவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு, என்னது கட்சி ஆரம்பிக்கிறதா, நம்மளால நடத்த முடியுமா, நல்லா சினிமா போய்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த இது நடக்கும் போது அவர் ஷூட்டிங்ல படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே வீணை ஷூட்டிங்ல இருக்கிறாரு அப்படின்றாங்க. கட்சியை விட்டு விலக்கிட்டாங்கன்னு போன் பண்ண உடனே என்ன செய்யறீங்கன்னதுக்கு நான் பாயாசம் குடிச்சுக்கிட்டு இருக்கேன்றாரு. எனக்கு மிகுந்த ஒரு வயிற்று உபாதையிலிருந்து விடுபட்டது போல ஒரு நிம்மதி அப்படின்றாரு. அப்புறம் போலீஸ்காரங்க அவருக்கு காவல் பாதுகாவலுக்கு போலீஸ் எல்லாம் இருந்தாங்க அதுக்கு முன்னாடி, அவங்கள வந்து நீங்க கிளம்பி போங்க அப்படின்றாரு. அருள் தான் அதுக்கான பொறுப்பு. அப்போ அருள் சொல்றாரு, அப்படி நாங்க நாங்களா போயிட முடியாது, நீங்க சொன்னீங்கன்னு ஒரு லெட்ரு கொடுங்க, நாங்க வந்து போலீஸ் பந்தோபஸ்தை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்றாங்க. அப்போ என்ன பண்றாரு, அவருடைய அந்த அசிஸ்டன்ட் மகாலிங்கம் சார் இருக்காருல்ல, மகாலிங்கம் சார்கிட்ட சொல்லி ஃபார்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்ன உடனே சரின்னு மகாலிங்கம் ஃபார் எம்ஜிஆர்னு போட்டு கையெழுத்து போட்டு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. எனக்கு இருக்கக்கூடிய போலீஸ் பந்தோபஸ்தை நீங்கள் வாங்க வாபஸ் பெற்றுக்கொள்ளுங்க. இப்படியெல்லாம் கூட நடக்குது. அதாவதுங்க, எம்ஜிஆர் வந்து அந்த குண்டு சுட்ட உடனே எம்ஜிஆருக்கு ஒரு நல்ல போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்தாங்க. ஒரு முப்பது பேர் ராமாவரம் தோட்டத்துக்கு. அப்போ எப்படின்னா அவங்க அங்க இருக்கிற இப்ப இருக்கிற அந்த கீதா மேடம் சொன்னாங்க, நம்ம பக்கிங்ஹாம் பேலஸ் எலிசபெத் ராணி அரண்மனையில இங்கிலாந்துல ஆஹ் அந்த பாதுகாவலர்கள்லாம் டியூட்டி மாத்துற நேரம் வந்து ஒரு ரொம்ப அழகா ஒரு இது நடக்கும். அத போய் இந்த டூரிஸ்ட் போறவங்க எல்லாம் நின்னு பார்ப்பாங்க. இந்த வடிவேலு கூட ஒரு படத்துல அதை பாக்குற மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி அது பெரிய அளவுல நடக்கும், இது ஒரு சின்ன அளவுல. இந்த முப்பது பேரும் வந்து டியூட்டி மாத்துற இது அந்த காட்சி வந்து ரொம்ப அருமையா இருக்குமா ராமாவரம் தோட்டத்துல காலையிலையும் சாயந்தரமும். அவ்வளவு ஒரு அந்த முப்பது போலீஸ்காரங்களும் அங்கதான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அங்கதான் சாப்பாடு, அங்கதான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எல்லா வசதிகளும் எம்ஜிஆர் செய்து கொடுத்திருந்தார். போலீஸ்காரங்க இந்த அப்படி வெளியே நிக்கட்டும், இந்த அப்படி போட்டோம், நமக்கு அவங்க காவல் தானே அப்படியெல்லாம் நினைக்கிறது இல்லை. அவங்கள ஒரு சகோதரர் மாதிரி ட்ரீட் பண்ணவர் எம்ஜிஆர். சரி, இப்போ இந்த மாதிரி ஆஹ் கட்சியிலிருந்து எம்ஜிஆர் வெளியேறிட்டாரு, வெளியேற்றப்பட்டார். இங்க வந்து ஆட்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு புது கட்சி ஆரம்பிக்கணும்னு இந்த கொடியை ஏத்திட்டாங்க. எல்லா இடங்கள்லையும் திமுக கொடி கம்பத்தை வெட்டிட்டு தான் கொடியை ஏத்துறது, இல்ல எங்கனாலும் ஏத்துறது. இதுக்கிடையில இந்த கொடி பற்றிய வரலாறு ஒண்ணு சொல்லணும். எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் தாமரை கொடி ஏத்துனாங்க. ஒரே ஒருத்தர் காங்கிரஸ் தொண்டர், அவர் என்ன செய்யறாரு, இந்த எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியேற்றிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஆஹ் அவர் ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர், காங்கிரஸ்காரரு. அவர் கிளம்பி வந்து அம்மா மண்டபத்துல அந்த காவேரி ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருக்கவங்க ரெண்டு மூணு நண்பர்களை கூப்பிட்டு, ஏ வாங்கப்பா போய் நம்ம ஏதாவது செய்வோம் ஆஹ் அப்படின்ட்டு. அவர் காங்கிரஸ், ஆனாலும் அவன் ஒரு கல்லூரி மாணவர். அந்த கல்லூரி மாணவனுக்கு ஏற்பட்ட ஒரு எழுச்சியை பாருங்க. யாரோ ஒரு ஆளுதான், எம்ஜிஆருடைய ரசிகர்லாம் கிடையாது. அதுக்கு பிறகு அவர் அந்த அதிமுக கட்சியில சேரல. எம்ஜிஆர் பல தடவை கூப்பிட்டும் அதுக்குள்ள வரல, அதுல எந்த பொறுப்பும் ஏத்துக்கல, எந்த சம்பாத்தியமும் அவருக்கு இல்லை, எதுவுமே இல்லை. இருந்தாலும் யாரோ ஒருவர் எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டது அநீதி என்பதை உணர்ந்து ஒரு பத்து பேரை கூப்பிட்டுக்கிட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ அந்த Bishop Heber college, Saint Joseph college அங்கெல்லாம் போய் நின்ன உடனே உள்ள இருந்து எம்ஜிஆர் ரசிகர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் போன உடனே போலீஸ் தடுக்குது, என்ன நீ என்ன இப்படி போய் போய்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு உடனே, அப்படித்தான் நாங்க போவோம், எம்ஜிஆர் ஏன் வெளியேத்துனீங்க, இவர் காங்கிரஸ், எம்ஜிஆர் ஏன் வெளியேத்துனாங்க, அதுக்கு நாங்க எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம், ஜனநாயக முறையில தெரிவிக்கிறோம் அப்படின்னு இவர் இந்த போலீஸ்காரரோட வாக்குவாதம் பண்ணோம். உள்ள இருக்கிற மாணவர்களும் பரவாயில்ல நமக்கு ஒரு ஆள் நல்லா தைரியமா பேசுறாரு, வாங்கடா போவோம் அப்படின்னு இப்படி கூட்டம் கூட்டமா சேர்ந்து முதல் நாள்லயே எம்ஜிஆரை வெளியேற்றிய அந்த நாளிலேயே சாயந்தரம் மாலை முரசு பேப்பர் வந்திருக்கு, காலையிலேயே திருச்சியில வந்து கல்லூரி மாணவர்கள் ஒரு பேரணி எதிர்ப்பு ஊர்வலம் நடத்துறாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, ஏ ஒரு ஊர்வலம் ஒரு போராட்டம்னா ஒரு கொடி இருக்கணும்ல, என்ன பண்றது அப்படின்னும் போது இந்த திமுக கொடியை எப்படி எடுத்து எடுத்துக்கிட்டு போறது அப்படின்னு உடனே அங்க ஒரு கேலண்டர்ல அண்ணாதுரை படம் தொங்குது. அந்த படத்தை எடுத்து அப்படியே வெட்டி அதுல குண்டூசியை போட்டு மாட்டிடுறாங்க. அண்ணா திமுக கொடியை முதல்ல உருவாக்கியவர் ஒரு காங்கிரஸ் தொண்டர். அதனாலதான் எம்ஜிஆர் ஒவ்வொரு தடவை அவர் முதலமைச்சர் ஆன பிறகு கூட அந்த திருச்சிக்கு வரும்போது இந்த நண்பரை கூப்பிட்டு பேசுறாரு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்கன்னாரு. எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் காங்கிரஸ்காரன் அப்படின்னு போயிட்டாரு அவர். அப்போ எம்ஜிஆர் வந்து பின்னாடி இந்த தாமரை கொடி வேண்டாம், நம்ம அண்ணா படத்தை வரைவோம் அப்படின்ட்டு ஆஹ் அங்கமுத்து உபால்டு அவங்க எல்லாம் வரைஞ்சதா சொல்றாங்க. பாண்டு கூட நான் தான் வரைஞ்சேன் ஆஹ் அப்படின்றாரு. அப்புறம் அந்த கையில சுருக்கம் மட்டும் எம்ஜிஆர் ஒரு லைன் அண்ணாதுரை கையில அப்படி ஒரு நெளி போட்டு விட்டாரு அப்படின்றாங்க. ஆக இந்த மாதிரி எல்லாம் பின்னாடி அவர்கள் அந்த கொடியில அண்ணாவினுடைய லைன் டிராயிங் வச்சாலும் கூட முத முதல்ல அந்த ஐடியா எப்படி உருவாச்சுன்னா ஒரு காங்கிரஸ் தொண்டருக்கு தான் உருவாச்சு. அவர் தான் அண்ணாவினுடைய படத்தை அந்த கொடியில வச்சு பின் பண்ணி அந்த கொடியை எடுத்துக்கிட்டு எல்லாருமா ஊர்வலமா போனாங்க. இது தெரிந்தவுடன் தான் எம்ஜிஆர் திரும்ப திரும்ப அவரை வந்து பார்த்து பேசி உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னே கேக்குறாங்க. கேக்குறாரு அவரு, எங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு இன்றைக்கு வரைக்கும் அவரு காங்கிரஸ்லயே இருக்கிறார். இந்த மாதிரி யாரெல்லாமோ எம்ஜிஆரை வெளியேற்றியதுக்கு கோபப்பட்டு ஒரு போராட்டம், ஒரு ஊர்வலம் அப்படி நடத்தினாங்க. அப்ப இது வந்து எம்ஜிஆர் ரசிகர்கள் அல்லது எம்ஜிஆர் வெறியர், எம்ஜிஆர் பிரியர் அப்படின்லாம் சொல்றாங்களே, அவங்க மட்டும் கிடையாது, பொதுமக்களுக்கே அது வந்து அநீதி. எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டது, எம்ஜிஆர்னா தானே திமுக, திமுகனா எம்ஜிஆர். அப்படி இருக்கும் போது அவரை பிச்செடுத்து அது வந்து ஒரு உடம்புல இருந்து ஒரு உறுப்பை பித்தெறிவது போல இல்லையா, அது தவ தவறாச்சே அப்படின்னு பொதுமக்கள் உணர்றாங்க, பொதுமக்கள் கோவப்படுறாங்க. அதனாலதான் பஸ் எல்லாம் நிறுத்தி எம்ஜிஆர் வாழ்கன்னும் போது எம்ஜிஆர் வாழ்கன்னு சொல்றாங்க. பிடிக்கலன்னா யாராவது சொல்லுவாங்களா? பஸ்ஸுக்குள்ள ஐம்பது பேர் இருப்பாங்க, ஏறினவங்க பத்து பேர் ஏறி இருப்பாங்க. உம் பிடிக்கலன்னா சொல்லுவாங்களா? ஏதோ அவங்களுக்கும் அதுல ஒரு ஐம்பது பர்சன்ட் நியாயம் இருக்குது, எதுக்கு எம்ஜிஆரை வெளியேற்றணும், பாவம் அவர் எவ்வளவு படம் இவங்க க கட்சி கொள்கைகளை சொல்லி சொல்லி நடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு அளவுக்கு பொதுமக்கள் மத்தியில எம்ஜிஆர் மேல ஒரு மிகுந்த அன்பும் அனுதாபமும் ஏற்படுது. ரசிகர்களும் சேர்ந்து ஒரு கொடி கட்சி எல்லாமே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி எம்ஜிஆரை வந்து தள்ளுறாங்க. அதிமுக என்பது எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி அல்ல, ரசிகர்களும் தொண்டர்களும் ஆரம்பித்த கட்சின்னு சொன்னதுக்கு காரணம், அவர் கட்சி ஆரம்பிக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடி இவங்க கட்சியை ஆரம்பிச்சு நீங்க தான் தலைவர், இதுதான் கட்சி, நாங்க தொண்டர்கள்னு சொல்லிட்டாங்க. இனி அடுத்த எபிசோட்ல இதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் mgr TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.